வணக்கம் நண்பர்களே. எப்போவுமே வந்து நமக்கு வத்தக்குழம்பு வந்து விடவே மாட்டேங்குது. நம்மளை விடாத கருப்பு அப்படிங்கிற மாதிரி வத்தக்குழம்பு வந்து நம்மளை விடவே விடாது. வத்தக்குழம்பும் சுட்ட அப்பளம், இந்த மாதிரி வத்தல், இந்த உருளைக்கிழங்கு, இதெல்லாம் வத்தக்குழம்போட மிகப்பெரிய ஒரு காம்பினேஷன். அதை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இப்போ ஒரு புதுசாக ஒரு முறை கண்டுபிடிச்சிருக்கிறேன். அதாவது வந்து வத்தக்குழம்பு கூட சுட்ட அப்பளம், வத்த வத்தல் இந்த மாதிரி வச்சு விஷயங்கள் சாப்பிட்றது நல்லாவே இருக்கும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து வெள்ளரிக்காய் துண்டுகள், வெள்ளரிக்காய் துண்டு, ஆனியன் துண்டுகள், இதை வச்சு நம்ம கூட வச்சு ஒரு சலாடு சலாடு வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இன்றைக்கும் அதே மாதிரியாக நான் வந்து வத்த குழம்புக்கு வந்து வெள்ளரிக்காய், வெங்காயம், உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய் ஃப்ரை இதை தான் வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், ஒரு கடி, ஒரு ஒரு வெள்ளரிக்காய் வச்சு நம்ம சாப்பிட்றோம். அப்புறம் ஒரு வத்தல், ஒரு பப்படோ இல்லை ஏதாவது வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா வத்த குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். என்ன தான் குழம்பு இருந்தாலும் வந்து இந்த தால் இது இதெல்லாம் நம்ம டெய்லி சாப்பிடவே முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து இந்த வத்த குழம்பு வந்து சாப்பிட்றோம். வத்த குழம்புல வந்து நமக்கு வந்து புளிப்பு இருக்குது, ஒரு காரம் இருக்குது, ஒரு உப்பு இருக்குது. இந்த மூணு இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது இன்றைக்கி. எனக்கு சாப்பிடவே ரொம்ப இனிமையாக இருந்தது. இந்த வத்த குழம்பு சாப்பிடும்போது ஒவ்வொரு முறையும் மனசுக்கு ஒரு இதமான ஒரு சூழல் இருக்குது. இந்த வெள்ளரிக்காய் துண்டு, இந்த வத்த குழம்பு, இதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷன். இந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி எல்லோரும் சாப்பிட்ருக்கீங்களா? அதாவது நான் இப்போ சாப்பிட்ற மாதிரி பெரிய உருண்டைகளாக பிடிச்சி நல்ல வத்த குழம்பை வந்து ரத்த சிவப்பான வத்த குழம்பை வந்து சோற்றுல போட்டு நல்லா விரவி அதை வெள்ளரி துண்டோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமை. ஆனால் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, ஏன் வந்து இவ்வளவு காரம் வந்து சேர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் நான் வந்து காரமே சேர்க்குறதே இல்லை. அது வந்து மீடியாவில் வந்து அந்த மாதிரி நமக்கு தெரியுது. வெளியில் போடும்போது அந்த மாதிரி வீடியோவில் வந்து ரொம்ப ரத்த சிவப்பான மாதிரி தெரியுது. லைட்டாக தான் நான் போட்டு சாப்பிடுவேன். எப்போவுமே அளவாக தான் சாப்பிடணும். அளவு முறை தான் வந்து நம்மளை வந்து காத்து ரட்சிக்கும். அந்த மாதிரி முறையில் நான் வந்து அளவு முறை தான் நான் சாப்பிடுவேன். இதுதான் சோறு. மத்தியானம் மத்தியானம் சாப்பிடக்கூடிய நான் ரொம்ப பசித்த பிறகு தான் நான் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு பசிக்காமல் சாப்பிடவே பிடிக்காது. பசிக்காமல் என்னால் சாப்பிடக்கூட முடியாது. இப்போ நான் வந்து இந்த இப்போ நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இந்த வத்த குழம்பு வந்து ரொம்ப பசி பசியோடு நான் அந்த வத்த குழம்பு, இந்த வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு வத்தல், அப்புறம் வந்து வெள்ளரிக்காய் துண்டு, இதெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். ரொம்ப அருமையாக இருந்தது. ஓகே நண்பர்களே, மீண்டும் நான் உங்களுக்கு ஒரு சாப்பாட்டு வீடியோவோட மற்றொரு நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.